ஹாய், நான் விஜயலட்சுமி பேசுகிறேன், தயாரிப்பாளர். இப்போ ஆர்டிஸ்டாகவும் படங்கள் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு நல்ல நல்ல கேரக்டர் வந்துச்சுன்னா நல்ல நல்ல ரோலில் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். என் மகளும் ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பிரிவி சோபாக்கத்துக்காக வந்திருந்தோம். அப்போ அந்த இடத்துல நான் ராம்கி சாரை பார்த்தேன். அப்போ பேசினார், நல்லா தான் பேசினாங்க. ஆக்சுவலி அப்போ எனக்கு அவர் யாருன்னு தெரியாது, போயிட்டோம். அப்புறம் யூடியூப்ல பார்த்தா நிறைய விஷயங்கள் வருது, ராம்கி சார் ராம்கி சார்னுட்டு. அப்புறம் நான் சார்கிட்ட பேசினேன். அப்புறம் சார்கிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் வந்து சார் சொல்ல சொல்ல அப்போ யோசித்தேன், சார் மாதிரி ஒரு டைரக்டர், ஒரே ஒரு டைரக்டர் கிடச்சிருந்தா நம்ம ஒரு நல்ல லெவலில் இருந்திருப்போம். ஒரு சிலர் வந்து கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னா காசு பணம் கொடுத்து அவங்கள சரி பண்ணணும்லாம் கிடையாது. நல்ல வார்த்தைகள் அன்பாக பேசினாலே அவங்களே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுறாங்க. நிறைய விஷயங்கள் சொன்னார். எனக்கு ராம்கி சாரை பார்த்து ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப thanks. உங்ககிட்ட வந்ததுலேருந்து மனசளவில் ஹாப்பியாக இருக்கிறோம் சார். உங்கள் ஃபேமிலியாக நல்லா இருக்கணும், நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நாங்களாம் நல்லா இருக்கோம் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லைங்களா? காசு பணம் இல்லாமையே அவங்க வார்த்தையில இங்கே வர்றவங்க நோயாளியாக வந்தால் கூட தெளிவாகி போவாங்க. Thank you sir, thank you.